இனிமே தான் ஆரம்பம் ஆட்டம், இவங்க யாருக்கும் அடங்காத கூட்டம்.
இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் யுத்தம் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் சீமான் இதற்காக வன்னிக்கு வரவழைக்கப்பட்டிருந்தார்.
அவர் என்ன வேலை திட்டம் என்றதை அதுக்கு அப்பாற்பட்டு அவர் கணிசமான காலங்களுக்கு முன்னே இனங்காணப்பட்டிருக்கிறார் இயக்கத்தால். அதுக்கு அது எல்லாம் எனக்கு தெரியும் என்றும் நான் சொல்ல வரையில். சீமான் அண்ணன் பொட்டம்மான் அவர்களை சந்தித்த போது பொட்டம்மான் அவர்கள் சிரித்து கொண்டு சொன்னார் ஒரு விடயம், என்ற பொடியன் உங்களோட ஒரு வருஷத்துக்கு மேலே நிற்கிறான்னு சொல்லி. இப்போ அவர் அதிர்ச்சி அடைஞ்சு யாருன்னு கேட்க அவர்கிட்ட பேரை சொல்லி சொல்லிக்க அப்போ அவர்கிட்ட அனுப்பினா இவர் சினிமா துறை சார்ந்தது, அது சினிமா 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 துறை சார்ந்தவர் என்றபடியால் சினிமா துறை சார்பாக க அதுகள் சம்மந்தப்பட்டு படிப்பதற்கென்று வந்தது. ஆனால் அதன் முடிவு என்னென்னு சொல்லி சொன்னால் முழுமையாக சீமான் அண்ணையை அறியறதுக்காக அம்மான் புலனாய்வுத்துறையுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் அந்த போராளி அங்கே செயற்பட்டிருக்கிறார். அதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, அப்போ அவர்கிட்ட ஒரு முதல் ஒரு நோக்கம் இருந்திருக்கு. சீமான் அன்னை ஊடாக ஏதோ ஒரு தேச பணி தேசிய பணி ஒன்று செய்வதற்கான எண்ணம் இருந்ததன் அடிப்படையில் தான் அவர்கள் வந்து அவருடைய எல்லா விடயங்களும் ஆய்வு செய்து நேரடியாகவே அவர்கள் அவருடைய ஒரு ஆளை குறி குறிப்பிட்ட காலம் நிற்க நிப்பாட்டி விஷயங்களை அறிஞ்சிருக்கணும். அந்த வகையில் என்னுடைய அறிவு சரியாக இருக்கும் என்று சொல்லி சொன்னால் சீமான் அண்ணன் முதலே ஒரு க தீர்மானிக்கப்பட்ட நபர். அது இப்போ அங்கே வாரேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சும்மா ஒரு க ஒரு அதுக்குன்னு இயல்பாக கவர் ஸ்டோரின்னு சொல்லிவிடும், மறைப்பு கதை. இந்த மறைப்பு கதைக்காக பயன்படுத்தப்பட்ட விடயம்தான் படப்பிடிப்பு அல்லது எல்லாரும் படப்பிடிப்புக்கு விடயமே தவிர அவருடைய பயணத்தின் நோக்கம் முற்றுமுழுதாக தேசிய தலைவர் அம்மா நாக்கள் சம்பந்தப்பட்டது. அவைகளூடாக அவருக்கு ஏதோ ஒரு பணி திட்டமிடப்பட்டிருக்கு, அந்த பணி அவர்கிட்ட வழங்கப்பட்டிருக்கு. அந்த பணிக்கான ஒரு ஆளுமையாக அவர் அம்மா அண்ணன் வந்து உரையாடலினூடாக தான் மதிப்பிட்டிருக்கிறார். அதில் நான் திரும்ப நீங்கள் கேட்ட முதல் புள்ளிக்கு வாரன். சீமான் அண்ணன் தாயகத்துக்கு வாரத்துக்கு முதலே அவர் இனங்காணப்பட்டு இந்த குறிப்பிட்ட பணிக்காகவே அவர் தீர்மானிக்கப்பட்டு தான் தாயகத்துக்கு அழைக்கப்பட்டவர்.
இந்த இடத்தில் சீமான் வன்னியில் ஆயுத பயிற்சி எடுத்ததாக கூறப்படுகின்ற விடயம் பற்றி சங்கீதனிடம் கேள்வி எழுப்பியிருந்தோம்.
இதுகள் எதிலேயுமே வந்து நான் நேரடியாக சம்மந்தப்படவில்லை. அம்மானுடைய சந்திப்பு சம்மந்தப்பட்டு அது எனக்கு பொட்டவானுடைய சந்திப்பு சம்மந்தப்பட்டு எனக்கு தெரியும். ஆனால் அவர் அங்கே நடந்த சம்பவங்களை இந்த விடயங்களை நான் முழுமையாக அறிஞ்சிருக்கிறேன். அந்த வகையில் இந்த தேசிய தலைவரோட அவர் குறிப்பிட்ட நாட்கள் அவரோட செலவிட்ட விடயமும் சரி, தேசிய தலைவர் அந்த அல்ஃபா ஃபோர் என்ற கரும்புலிகள் பயிற்சி முகாமில் வந்து சீமான் அன்னைக்கான சூட்டு பயிற்சிகளை ஆயுதங்களை கொடுத்து, அதாவது வந்து நாங்கள் சாதாரண சண்டை ஆயுதங்களை கடந்து சிறப்பு ஆயுதங்கள் அது சிலதுகள் இயக்கத்தில் வரையறுக்கப்பட்டு கூடுதலாக இப்போ டைப் நைன்டி செவன், நாங்கள் டி நைன்டி செவன் என்று சொல்லுவோம், ஒரு சைனீஸ் ரைபிள். அதே மாதிரி ஏகே ஃபோர் செவன்டி ஃபோர் என்று சொல்லப்படுற ரைபிள்கள், அதெல்லாம் வந்து ஆயுதங்கள் எல்லாம் வந்து இப்போ தளபதிமாருக்கும் தளபதிமாருடைய மெய்ப்பாளர்கிட்ட கைகளில் இருக்கிற ஆயுதங்கள் அந்த ஆயுதங்கள் உட்பட பல்வேறு ஆயுதங்களை தலைவர் பயிற்சிக்கு கொடுத்து எடுத்ததாக பயிற்சி அவருக்கு வழங்கினார். அதாவது வந்து ஒரு அடிப்படை பயிற்சின்றது வேறு. இப்போ எல்லாரும் பயிற்சி என்றால் ஒரு மூன்று மாத கால பயிற்சி, ஒரு இது நேரடியாகவே சூட்டு பயிற்சிகள். அது வந்து அவர்கிட்ட இருக்க அந்த வந்தவர்கிட்ட இருக்கிற ஆர்வமும் அவருடைய கற்றுக்கொள்ளக்கூடிய திற தன்மையும் பொறுத்து அந்த விஷயங்கள் மாறுபடும். அந்த வகையில் தேசிய தலைவருடைய அந்த நேரடி பார்வையில் அது வந்து சிலாக்கள் வந்து அது ஒரு விதமாக யோசிக்கிறோம். அப்படி இல்லை, தலைவருக்கு பிடிச்சிருந்தால் தலைவர் எல்லா நிலைகளிலையும் செயற்படுவார். இப்போ உதாரணமாக காந்தரூபன் அறிவு சோலைக்கு போனால் அவர் அங்கே குழந்தையாக மாறுவார். மயூரி இல்லம் என்று சொல்ல போகிற பெண்களுடைய அந்த மாற்றுவலுடைய இல்லத்துக்கு போனால் அது அவர் அதான் மாறுவார். அப்படி ஒரு சண்டைக்களம் சம்பந்தப்பட்ட விடயத்தில் அது அதான் மாறுவார். அப்போ அந்த வகையில் தேசிய தலைவர் இது ஒரு தன்னட்ட தனக்கு நம்பிக்கையான ஒருவருக்கு தான் நின்று நேரடியாக நின்று அந்த விஷயத்தை செய்ததுன்றது நூறு வீதம் உண்மை என்று சொன்னால் அதோட சம்பந்தப்பட்ட நேரடி போராளிகள்கிட்ட அந்த விடயங்களை அறிஞ்சு அறிஞ்சிருக்கிறோம். இதில் எந்த ஒரு மிகைப்படுத்தலும் இல்லை, அந்த தேவைகளும் அந்த போராளிகளுக்கு இல்லை, அது அந்த சம்பந்தப்பட்ட போராளிகளுக்கு இல்லை.
சீமானுக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்ற பயிற்சிகள் சம்பந்தமாக ஒரு கேள்வியை கேட்டோம். அதாவது சீமான் வன்னியில் தங்கியிருந்த காலப்பகுதி வெறுமனே இரண்டு அல்லது மூன்று வாரங்கள் என்றுதான் கூறப்படுகின்றது. அப்படி இருக்கையில் சீமானுக்கான ஆயுத பயிற்சி எதற்காக வழங்கப்பட்டது? யாருடன் சண்டையிடுவதற்காக வழங்கப்பட்டது?
இது ஒரு உளவியல், இது ஒரு உளவியல் சார்ந்த விடயம். இயல்பாக உங்களுக்கு தெரியும், உங்களுடைய உளவியலை அப்படி மேம்பாடு செய்கிறதுக்கான சில விடயங்களாகத்தான் இருந்தது. அதுவும் குறிப்பாக அது அவருடைய எங்களோட எங்கள்கிட்ட இப்படி வல்லமைகள் இருக்குது, வளங்கள் இருக்குன்னு காட்டுற நோக்கம் அல்ல. அவருடைய உளவியலை த அவர் அதை மேம்படுத்துறதும் அவர் செய்ய போகிற தேசிய தலைவர் தெரிவு செய்த பணிக்கு அவரை வந்து ஒரு உளவியல் ரீதியாக தயார்படுத்துறதுக்குமான விடயமாக அது அமையுமே தவிர அவர் அந்த பயிற்சியை பெற்று போய் எங்கேயும் சண்டை பிடிக்கிறதுக்கோ இல்லை ஒரு இயக்கம் கட்டமைக்கிறதுக்கோ இல்லை ஒரு ஆயுத போராட்டத்தை செய்கிறதுக்கான விடயம் அல்ல. அது உளவியல் சார்ந்து அவரை வந்து ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் அவரை வந்து ஒரு மோரலப் பண்ணுற விடயமாகவும் அதில் ஒரு அவர்கிட்ட அந்த உறுதித்தன்மையையும் தலைவர் இறங்கன்றிருப்பாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இந்த இடத்தில் ஒரு முக்கியமான கேள்வியை சங்கீதனிடம் கேட்டோம். வன்னியில் இறுதி யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் சீமான் வன்னிக்கு அழைக்கப்பட்டிருந்தார். மும்முரமாக அங்கு யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் சீமான் வன்னியில் வைத்து உளவியல் ரீதியாக தயார்படுத்தப்பட்டார். அதுவும் தலைவர் பிரபாகரன் அவர்களால் சீமான் நேரடியாக தயார்படுத்தப்பட்டதாக நீங்கள் கூறுகின்றீர்கள். சீமான் தயார்படுத்தப்பட்டதன் பெறுபேற்றை, அந்த தயார்படுத்தலின் விளைவை தமிழ் இனம் அடைந்து விட்டதா? அப்படி அடைந்து விட்டதாக நீங்கள் நினைக்கின்றீர்களா?
நிச்சயமாக அந்த அண்ணன் எண்ணம் ஈடேறி இருக்கு என்றுதான் என்னுடைய கருத்து. எப்படி நான் அதை சொல்றேன்னு சொன்னால், உதாரணமாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் தலைவரோட சீமான் அண்ணன் அங்கே <clears throat> சந்தித்த விடயங்கள், அந்த நேரம் எங்களோட போராட்டத்தின் முடிவு பாதை எப்படி போகும் என்ற அனுமானம் தேசிய தலைவருக்கு இருந்திருக்கலாம். அதுக்கு பிற்பாடு அது எவ்வாறு நகரும் என்ற மாதிரி யோசிச்சிருக்கலாம். எது எப்படியோ தாய் தமிழ் எங்களோட தமிழக உறவுகளுக்கும் அதே நேரம் புலம்பெயர் தேச உறவுகளுக்கும் வந்து இந்த விடயத்தை கொண்டு போய் சேர்க்கணுமென்று அல்ல அந்த விஷயத்தின் உண்மைத்தன்மையை அறியணும் என்று சொல்லி தலைவர் நினைச்சு அந்த தமிழ் தேசியம் என்ற விடயம் தக்க வைக்கப்பட வேணும், இந்த விடுதலை போராட்டத்தின் நோக்கம் உயிர்ப்போடு இருக்கணும் என்று தலைவர் யோசிச்சிருந்தால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அது நிறைவேறி இருக்கிறதா தான் நான் கருதுகிறேன். சம நேரத்தில் இதுக்குள்ளே வந்து ஒரு தலைவருடைய அந்த தி அவர் அவர் சீமான தொடர்பாக ஒரு எடுத்த அந்த முடிவு, நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ நேரம் அவரோட செலவற்றிருக்கிறார், இவ்வளோ நேரத்தை அவர் ஒப்பிட்டு ரீதியில் நீங்கள் அந்த சரியான கேள்வி தான். அதாவது கடந்த காலங்கள் நாங்கள் இப்படி அறிக்கையில் ஒரு <clears throat> வெளிநாட்டு பிரமுகருக்கு இவ்வளோ நேரம் தலைவர் ஒதுக்கிறதோ இவ்வளோ விடயங்கள் சம்பந்தப்பட்டது. ஒன்று சில நேரம் புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்து செயற்பாட்டாளருக்கான பயிற்சி பற்ற நடந்திருக்கு. அதில் ஒருக்கா தலைவர் சில சிலரையும் சந்திச்சிருக்கலாமே தவிர தலைவர் நேரடியாக இவ்வளவு விடயங்களும் சம்பந்தப்படவில்லை என்று யதார்த்தமான உண்மை. ஆனால் தலைவர் என்ன விடயத்துக்காக சீமான் அண்ணையை தெரிவு செய்து அல்லது சீமான் அண்ணையை தயார்படுத்தினாரோ அந்த நோக்கம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதான் அறி நான் யோசிக்கிறேன். சம நேரத்தில் ஒன்றே ஒன்று எல்லாரும் புரிஞ்சு கொள்ளணும். சீமான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு போனவர், அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது மே வரைக்கும் என்ன செய்தவர், அந்த நேரம் ஒன்றும் சொல்லலைன்னு. இயக்கம் உயிர்ப்போடு இருக்க சில விஷயங்களை அவரால் வழியில் சொல்ல முடியாது. அதுக்காக அவர் பல்முறை பல்வேறு முயற்சிகள் செய்திருக்கிறார். தமிழக தலைவரை சந்திச்சிருக்கிறார், எல்லார்ட்டையும் உதவி கேட்டிருக்கிறார், எல்லா விடயங்களும் செய்திருக்கிறார். நாங்கள் அடுத்த கட்டத்தை கொண்டு இங்கே ஒரு இடத்துல நாங்கள் முழுமையாக இதுக்கு ஒத்துழைப்பை கொடுத்து யுத்தத்தின் போக்கை மாற்றணும்னு எல்லா இடம் முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அவரால் வெளிப்படையாக நான் தலைவரை சந்திச்சு நான் பயிற்சி எடுத்த நான் படம் இருக்கிறது என்ற விஷயங்கள் அப்போ தேவைப்படையில்லை. இதெல்லாம் முடிஞ்சு அவர் ஒரு நேரடியாக ஒரு அரசியலுக்குள்ளே வரும்போது தான் இந்த கேள்விகள் இந்த விஷயங்கள் அவர் மீது வைக்கப்படுதே தவிர அதுக்கு முதல் அவர் சொல்ல வேண்டிய தேவையும் இருக்கே இல்லை, அவர் அப்படி உறுதிப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கே இல்லைன்னா நான் நம்புறேன். மற்றது ஒன்றே ஒன்று ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, எங்கள் எங்களுடைய விடுதலை அமைப்பு வந்து த இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. அவர் அந்த முழுமையாக அதை சொல்லி கொண்டிருந்தாலே அவர் வெறுமன மேடைகளில் உரையாட உரையாற்றியதற்கே அவர் சிறை சிறை சிறையாக்கப்பட்டவர். இதுகள் வெளிப்படையாக அந்த நேரம் வந்திருந்தால் இப்போ இன்றைக்கு இயக்கம் செயற்பாட்டில் இல்லை என்றபடியால் எதிர்வாளியில் நகர்ந்து கொண்டிருக்கே தவிர இயக்கம் உயிர்ப்போடு அங்கே இருந்திருந்தால் சீமான் அண்ணையால் இவ்வளவு விதமாக வெளிப்படையாக பேசியிருக்க முடியுமான்றதும் நாங்கள் பேசி அவரை கொண்டு ஆபத்தில் விட்டிருப்போம்ன்றதும் உண்மை. என்ன.
சீமானின் வன்னி பயணம் பற்றிய இன்னும் சில முக்கியமான விடயங்கள் நிச்சயம் இந்த நிகழ்ச்சியில் பேசித்தானாக வேண்டியிருக்கின்றது. தனது தொப்புள் கொடி உறவுகளை நம்பி வன்னி வந்த ஒரு தமிழனுக்கு வன்னியில் என்ன நடந்தது என்கின்ற உண்மை நிச்சயமாக உலகத் தமிழ் உறவுகளுடன் பகிரப்பட்டேயாக வேண்டும்.